திருவிழா திருவிழான்னு அப்படி திருவிழா முடிஞ்சாச்சு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு.
ஆமாக்கா, திருவிழா இழு இழுன்னு இழுத்து எவ்வளோ நாளாயிடுச்சு.
ஆமா, நம்ம ஆடியன்ஸுக்கு எல்லாம் போர் அடிச்சிருக்கும். அதனால இப்போ என்ன, திருவிழா முடிஞ்சலாம், இன்னும் அவங்க கேட்க மாதிரி பேயை வர வச்சிருவோம். ஏட்டி சும்மா கடங்கட்டி, இப்போ தான் அந்த பேய் நினப்பெல்லாம் போய் இந்த திருவிழா எல்லாம் வந்ததுல கொஞ்சம் ஒரு மாதிரி பரவாயில்லாம இருக்கு. இப்போ அங்கே இங்கேன்னு சத்தம் அது இதுன்னு எதுவும் கேட்கறது கிடையாது. நீ திருப்பி ஆரம்பிச்சு விட்றாத. ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் அதானே கேட்கறாங்க, பேய் வேணும் பேய் வேணும் அப்படின்ட்டு. அப்படியே கேட்டாவ அப்போ அவங்க சொல்லதான் நம்ம செஞ்சுதானே ஆகணும். ஆமா, வர வச்சிருவோம். அதான் திருவிழா முடிஞ்சலாம்.
என்ன லட்சுமி அக்கா, என்ன யோசனையில இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணே, சும்மா அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன். திருவிழா முடிஞ்சாச்சு, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போக வேண்டியதானே, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
லட்சு, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து டூர் போகிறோம். எப்படி நீங்கள் வரீங்களா?
எது டூரு போக போறீங்களா? ஆமா லட்சுமி, எல்லாரும் ஒன்றா இருக்காங்களா? சரி, அப்ப எங்க வீட்டில் தான் எல்லாரும் ஃபர்ஸ்ட் டூர் போகலாம் அப்படின்னு பேசி வச்சிருந்தோம். மாதிரி உங்க பையன் கார்த்தி ஆதி எல்லாரும் சேர்ந்து நம்ம ஃபேமிலியா எல்லாரும் சேர்ந்து ஒரு வண்டி பிடிச்சி ஒரு நாள் ட்ரிப்பு இல்லை 2 நாள் ட்ரிப்பு போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாவ. அப்படியா? எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாதே. அப்பப்ப இங்கே எல்லாரும் பேசும்போது வரணும்க்கா, வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒன்றும் தெரியாதுதான். நான் வீட்டில் என்ன சும்மாவா இருக்க வசந்தி, எனக்கு எவ்வளோ வேலை கிடக்கு. காலையில் 4 மணிக்கு ஆரம்பிக்குது, நைட் ஆனால் 8 மணி 9 மணி ஆகும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு. இந்த திருவிழா பார்க்கறதுக்கே எனக்கு வர்றதுக்கு நேரம் கிடைக்கல. திருவிழாலாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு 7, 7:30 போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்தேன். நான் வர லேட் ஆகும்னு பூ மாதிரியே நான் வந்து பிள்ளைகளு கூட அனுப்பி விட்டேன். என்னம்மா எங்கள் யாருக்கும் ஒரு வேலை இல்லாமல் நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்க மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது வசந்தி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால தான் எனக்கு வர முடியல. சரி, இப்போ என்ன விஷயம்னா நம்ம எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி போகலாம் அப்படின்னு பசங்க 3 பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. நீ என்ன சொல்லுங்க லட்சுமி, வரியா எப்படி? பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்கன்னா நான் கண்டிப்பாக வருவேன்க்கா. உங்கள் குடும்பத்தில் வந்தவங்க எல்லாரும் திருப்பி போகிற மாதிரி என் பையனும் போயிடுவாங்களா ஒரு 2-3 நாள் முடிச்சு, அதனால கண்டிப்பாக நானும் வருவேன். ஆமாம் பத்தியா, ராமன் திருப்பி போயிடுவான். ஆமாக்கா, அதை பற்றி நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவன் இவ்வளோ நாள் நின்னப்ப எனக்கு சந்தோஷமாக இருந்து அவன் திருப்பி போகிறத பற்றி யோசிச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னமோ இவங்களுக்கு ஒருத்தங்க மட்டும்தான் பையன் மேலே பாசம் பொங்குது மாதிரியே நடிச்சிருவாங்க.
சும்மா இரு நாள் முடி, அது காதில் விழுந்துடாம சும்மாவே அது கஷ்டத்தில் இது பண்ணிட்டு இருக்கு.
இந்த லட்சுமி அக்கா பேசுறது மாத்தா நமக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க மேலே பாசமே இல்லாத மாதிரிலாம் பேசிட்டு இருப்பா.
நம்ம பிள்ளைங்க நம்ம கூடயே தானே இருக்கு வசந்திக்கா. அவன் வந்தாச்சு 10 நாள் என்னாச்சு, இனி திருப்பி போகும்போது கஷ்டமாக தானே இருக்கும். அதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்காவ. அவனை நினச்ச உடனே பார்க்கவா முடி? வீடியோ காலில் பார்த்தாலும் பிள்ளைங்க பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்காதுல்ல.
என்னமோ சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து நடிச்சிட்டு தான் தெரியாளுகோ. சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத லட்சுமி, எல்லாம் சரியாயிரும். அவனுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா மறுபடியும் திருப்பி இங்கே வருவான்ல. ஆமாக்கா, ஒரு 6 மாசம் தான் அவனுக்கு வேலை கிடைச்சிரும். கிடைச்சிட்டுனா அவன் திருப்பி வந்துருவான். அப்புறம் என்ன, கவலைப்படாதீங்க. அவன் திருப்பி வந்துருவான். வேலை கிடைச்சா இருக்க கொஞ்சம் கஷ்டம் எல்லாம் மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். சரி பாப்போம். ஏட்டி, உன் பையன் உனக்கு ஃபோன் பண்ணியாச்சும் பேசுதான். என் பையன் எங்க இருக்கானே தெரியாது. ஃபோனை பண்ணி ஏம்மா உனக்கு பைசா வேணுமா அப்படின்னு கேட்பான். நானும் கெட்டுக்கிட்டா அனுப்ப போறான்னு பார்த்தா 500 ரூபா அனுப்பி விடுவான் டி. அப்படி இருக்கிறதுக்கு உன் பையன் உங்களுக்காண்டி உழைக்கிறதுக்கு தானே அங்கே போயிருக்கான். சும்மா ஏன் கஷ்டப்பட்டு இருக்க?
ஆமாச்சி, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். ஒரு பிள்ளையில பெற்றவங்கள விட்டுட்டு அங்கே இங்கேன்னு போயாச்சுன மாதிரி அவங்கள பார்க்கறதுக்கு திருப்பியே வர மாட்டேங்குது. நான் எல்லா பிள்ளைகளையும் சொல்லல, ஒரு சில பிள்ளைகள் அப்படிதான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்காண்டி அவன் கஷ்டப்பட்டு அங்கே போய் உழைக்காமலா, அதை நினைச்சா எனக்கு பெருமையாக தான் இருக்கு. அப்புறம் என்ன லட்சுமி, எதையும் நினைச்சு கவலைப்படாத. அவனை பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் அப்படின்ட்டு. நீ கவலைப்பட்டுட்டே இருக்கேன்னு தெரிஞ்சா அவனும் கஷ்டப்படுவான்ல. ஆமாத்தே. அவனை பாரு, பிள்ளைகள் கூட பேசி எடுத்து சந்தோஷமா இருக்கான். ஆமாத்தே. இது சத்யா, இன்னைக்கு அந்த பையனை பத்தியா எப்படி பெலூனு கொண்டு தந்தானே? ஆமாட்டி, நாங்க அவ்வளோ வரும் நின்று பலூனும் உங்ககிட்ட கொண்டு தந்தான் பத்தியா? ஆமா, எனக்கு நல்ல கோமா வந்து பத்துக்க. நான் எங்க அண்ணன்ட்ட சொல்லி கொடுக்கலான்னு நினைச்சேன். இட்டி பூமாரி, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாத. அவனுக்கே என்ன ஏதாச்சும் பேசிட்டு போவா, ஏதாவது பண்ணிட்டு போவா. நீ உன் பாட்டுக்கு இரு, சரியா? ம் சரி. ஆனா இனி ஒரு வாட்டி வந்தானா நான் எங்க அண்ணன்ட்ட போட்டு கொடுத்துருவேன்.
ஓய் ஜனனி, என்ன எதுவுமே பேசாம இருக்க? நைஸா என் பின்னாடி வந்து இருந்தாச்சு பேசுறதுக்கு தானே?
பின்ன பேசுறதுக்கு இல்லாம சும்மாவா இங்கே வந்து இருப்பாவ?
இன்னைக்கு நீ ஹாஃப் சாரி கொடுத்துருந்தேலா, சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
நிஜமாவா?
ஆமா ஜனனி, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, சூப்பரா இருந்துச்சு.
Thanks.
ஆனா என்ன, அந்த ஹேர் ஸ்டைலை மட்டும் மாத்திருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஏன், என் ஹேர் ஸ்டைலுக்கு என்ன, நல்லா தானே இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, உன் ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கு, உன் ஹேர் நீ சொன்ன மாதிரியே கேக்கு சூப்பராக நிக்கி அப்படின்ட்டு.
எது இந்த மண்டையா சூப்பரா இருக்கு?
போங்க நீங்க, என் ஹேர் ஸ்டைல் எல்லாம் நான் மாற்ற முடியாது.
ஒரு வாட்டி மாத்தி தான் பாரு. அன்னைக்கு பூ மாதிரி போட்டிருந்தல போனி டெய்லு, அந்த மாதிரி கட்டி பாரு, உனக்கு சூப்பரா இருக்கும் தெரியுமா?
பின்ன நான் போட்டிருக்கிறது போனி டெயில் கிடையாதா?
இது ஒரு மாதிரி நல்லாவா இருக்கு?
சரி, இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவை கிடையாது.
சரி கோவப்படாத, சும்மா சொல்லி தானே பார்த்தேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாரு, நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. என்ன லவ்வர்ஸ்குள்ள ஒரே பேச்சோ? சும்மா தாம்ல, இன்னைக்கு பேசவே இல்லைல்ல, அதனால தான் நானும் காலையிலேருந்தே பிஸியாக இருந்துட்டு அவளும் ஃபோன் பண்ணவே இல்லை, சாயந்தரமும் ஒழுங்காக பார்க்கல பேசல, அதான் அப்படியே பேசிட்டு இருந்தோம். இது மட்டும் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வரவே முடியாது, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசிக்கிடுவேன். ரொம்ப thanks ஆதி. அதுக்குன்னு ஓவராக போயிடாதீங்களே, அதுக்கப்புறம் வீட்டை தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க பாம்பேக்கு. எப்படியும் போவ தானே போறா, இன்னும் ஒரு 4-5 நாளில். உடனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். அது எங்கேருந்து தான் வருதோ தெரிய மாட்டேங்குது. நீ ஆம்ல, உனக்கு கஷ்டமா இல்லையா? எனக்கு அது நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. எல்லாருக்கும் கஷ்டமா தானே இருக்கும். இவ்வளோ நாள் ஒன்றா ஜாலியாக இருந்துட்டோம்ல, அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்குன்ட்டு அதை பற்றி பேசின உடனே மூஞ்சி தொங்க வச்சிடணுமா? சரி சரி, மூஞ்சி தொங்க வைக்க மாட்டேன். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, நான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு வரேன். சரி சரி, நடத்து நடத்து. நமக்கு இதெல்லாம் எப்போ கொடுத்து வைக்குமோ? பேசாம நம்ம மேட்டரே ஆதிக்கிட்ட சொல்லிட்டா அவனே ஹெல்ப் பண்ணிடுவான் போல இருக்கு.
அங்கே என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, கார்த்தி ஏதோ கேட்டா அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் இருக்கும்போது என்கிட்ட மட்டும்தான் பேசணும், வேற யார்ட்டையும் பேசக்கூடாது.
சரிம்மா தாயே, உன்கிட்ட மட்டும் பேசுகே. சரி சொல்லு, என்ன விஷயம்?
அவங்க கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்க சொல்லுங்க.
அதுவா, இன்னும் ஒரு 4-5 நாளையில நம்ம எல்லாரும் ஊருக்கு போயிடுவோம்ல, அதை பற்றி பேசிட்டு இருந்தோம்.
யார் போறாங்க?
அதான் நானும் போயிடுவேன். மாதிரி கார்த்திக் சென்னை போயிடுவான், ஆதி சென்னை போயிடுவான், அதுக்கப்புறம் நீங்கள் பாம்பே போயிடுவீங்க, நான் ஃபாரின் போயிடுவேன். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்களா?
நான்லாம் போக மாட்டேன்.
போக மாட்டியா? மாதிரி இங்கே இருப்பியோ? உங்கள் வீடு அங்கே தானே இருக்கு, அப்போ நீ போய் தானே ஆகணும்.
நான்லாம் போகவே மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
எது, உங்கள் சித்தி வீட்டிலே இருப்பியோ?
ஆமாம், நான் எங்கள் சித்தி வீட்டிலே இருப்பேன். இல்லைன்னா எங்கள் அப்பா கிட்ட சொல்லி இங்கேயே ஒரு வீடு வாங்கி நாங்கள் இங்கேயே வந்துடுவோம்.
<laughs> நல்லா தான் காமெடி பண்ணுங்க.
காமெடி இல்லை, உண்மையாக தான் சொல்லுங்க. எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கே விருப்பம் இல்லை, நான் போகவும் மாட்டேன்.
என்ன லூசு சொல்லுங்க.
நிஜமாக தான் எனக்கு இங்கேருந்து போகவே பிடிக்கல. எல்லாரையும் விட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அங்கேருந்து வரதுக்கும் எனக்கு பிடிக்கல. எங்கள் அம்மா அழுது ஃபோர்ஸ் பண்ணி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாவ. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறி போச்சு.
சரி, நீ போக மாட்ட, ஆனால் நான் ஃபாரின் போய் தானே ஆகணும்.
நீங்கள் போயிட்டு ஒரு 6 மந்த்ஸில் திருப்பி வருவீங்களா?
தெரியல ஜனனி, எனக்கு படிப்பு முடியறதுக்கு இன்னும் ஒரு 3-4 மாதம் இருக்கு. அது முடிச்சதும் உடனே வேலை கிடச்சிட்டுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கான டைம் எடுக்கும்ல.
சீக்கிரம் வேலை வாங்கிட்டு திருப்பி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஜனனி, நான் வீட்டில் எல்லாம் பேசணும், எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. அதில் ஒரு பாதியாச்சும் நான் முடிக்கணும்ல.
நான் பாம்பே மட்டும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக திருப்பி வந்துடுங்க. உங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
சரி, நான் சீக்கிரமாக வந்துடுவேன். நீ இங்கே இருந்தாலும் பாம்பேல இருந்தாலும் என்ன பார்க்க முடியாது, ஃபோனில் தானே பேச முடியும். அதனால நீ உங்கள் அம்மா அப்பா கூடயே போ, சரியா? நான் திருப்பி வந்து எனக்கு கொஞ்சம் என்னோட இது கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆனதும் நானே வந்து உங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன்.
எனக்கு நம்பிக்கையே இல்லை எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கிடுவாங்கன்னு.
என் சைடு எவ்வளோ பேர் இருக்காங்க, உன் ஃபேமிலியில் உள்ள பாதி பேர் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. பாரு, ஆதிக்கே ஓகே தான். அப்புறம் மாதிரி என்ன, ஆதிக்கிட்ட சொல்லியே நான் பேச வைக்கேன்.
ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே.
பாரு லூசு, இதுக்கெல்லாம் நீ பயப்படவே தேவை கிடையாது. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
என்ன ஐடியா?
நானும் உங்க கூட ஃபாரின் வந்துடட்டா, யாருக்கும் தெரியாமல்?
என்ன லூசு பேசுக.
என்னால் உங்களை விட்டுட்டுலாம் இருக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால் நானும் உங்கள் கூட வரட்டா? என்கிட்டயும் பாஸ்போர்ட் எல்லாம் இருக்குது.
ஜனனி, நான் அங்கே வேலைக்கு போயிட்டு இருக்கல, படிச்சுட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 2-3 மாதம் இருக்கு என் படிப்பு முடியறதுக்கு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வேலை கிடைக்கும். அங்கே நான் உன்னை கூட்டிகிட்டு போய் எப்படி பார்த்துக்கிடுவேன்? நான் எங்கள் வீட்டுக்கும் பணம்லாம் அனுப்பணும்ல.
என் பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. நான் வந்து படிக்கிறதுக்காண்டி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாரேன். எங்கள் அப்பாவே எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க.
அதெல்லாம் தப்பு ஜனனி, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இனிமேல் இப்படியெல்லாம் பேசாத, சரியா? முறையாக நான் உங்கள் வீட்டில் வந்து கேட்பேன், அவங்க ஒத்துக்கிட்டா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஒரு வேளை ஒத்துக்கலைன்னா?
ஒத்துக்கலைன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் ஜனனி. இப்போ நீ அதை பற்றியெல்லாம் பேசாத, சரியா?
ம் சரி. என்ன லவ்வர்ஸ்குள்ளே ஒரே கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு போல இருக்கே. இவங்க பக்கத்தில் நந்தினி இருந்தால் என்ன இருக்கும்? இவங்க பேசுறதெல்லாம் கேட்டிருப்பாங்களே. ஆ, எனக்கே இவங்க பேசுறது ஒழுங்காக கேட்க மாட்டேங்குது. என்னதான் பேசுகிறாங்களோ தெரிய மாட்டேங்குது. இந்தா பின்னாடி ஒருத்தன் இருக்கான், நானும் தான் லவ் பண்ணுகேன். கிட்ட வந்து உக்காரான பாரு, எங்கே போய் இருக்கான். இந்த ஆதி இருக்கிறதுனால தான் சைலண்டாக இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ண? ஆதி விஷயம் பற்றி கார்த்திக்கிட்ட பேசணுமா வேண்டாமா? கார்த்திக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே ப்ராப்ளம் வந்துடும். கார்த்திக் புரிஞ்சுக்குவான் தான், ஆனால் கண்டிப்பாக எந்த ஒரு பையனுக்கும் கோவம் வரக்கூடிய விஷயம் தானே. ஆதிக்கும் எங்கள் ரெண்டு பேர் விஷயம் தெரியாது, தெரியாமல் தான் அவனும் பேசிட்டான். தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரி அவன் பேசியிருக்க மாட்டான். ஆதியை பார்க்கும்போது கஷ்டமாகவே இருக்குது. அவன் என் மூஞ்சியே பார்க்க மாட்டேங்கிறான். இப்போ இந்த ப்ராப்ளம்க்கு எப்படி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. சரி, ஏதாவது ஒன்று பார்ப்போம். ஆண்டவன் என்ன முடிவு பண்ணியிருக்கானோ அதுதானே நடக்கும். என்னாச்சு சோனி? ஒன்றும் இல்லை நந்தினி.
சரி டி, எனக்கு ரொம்ப குளிருது. நம்ம வீட்டுக்குள்ள போவோமா? எல்லாரும் வெளியே தானே பேசிட்டு இருக்காவ, நம்ம வேணா அங்க போவோம். வா, நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது பேய் படம் பார்ப்போம். ஆ சரி வாங்க போவோம், எனக்கு ரொம்ப குளிருது.
நீ ஒரு டீ குடிச்சிட்டு வருவோமா? பிள்ளைகள் எல்லாம் உள்ள போகல இருக்கு. ஆ சரி ஆதி, போயிட்டு வரலாம். கீர்த்தி, நீ அவங்க கூட உள்ள இருந்துக்கோ, நான் ஒன்றும் போகும்போது கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி, நான் அம்மாவும் வெளியே தான் இருக்காங்க. நான் போகும்போது அவங்க கூட போறேன், இல்லைன்னா சின்ன பொண்ணு அக்கா கூட போறேன்.
ம் சரி கீர்த்தி.
என்ன பின்னாடி யாரோ நடக்க மாதிரி சவுண்டு கேக்கு. திரும்ப பார்க்கணுமா வேண்டாமா? இம்மா பின்னாடி ஏதோ சத்தம் கேக்கு. நான் ஏன் ஓடாம இங்கே நிக்கேன் தெரியலையே. சத்யா ஓடிரு.